டேய், நான் சொல்றத கேளு. நீ இப்படி தலைமறைவா இருக்கிறதுனால மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டு இருக்கடா. நீ என்கிட்ட சொல்லு, இப்ப நீ எங்க இருக்க?
அம்மா, நான் சொல்ல மாட்டேன். தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாதம்மா.
டேய், அப்பாவை தண்டிக்க போறேன், அப்பாவை தண்டிக்க போறேன்னு சொல்லி என்ன தண்டிச்சுட்டு இருக்கியேடா. உன்னை பெத்த வயிறு பத்தி ஏறிடுதுடா. இப்ப நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, உன்னை பாக்குறதுக்கு நான் வரேன்டா.
நீ வர வேண்டாம்மா, நானே வரேன். என்னை குற்றமற்றவன்னு நிரூபிச்சுட்டு அப்புறம் நானே வந்து உன்னை பார்க்கிறேன்.
நான் இப்படியெல்லாம் கேட்டா நீ வரமாட்ட. உன்னை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்டா. நான் செத்து போறேன்டா, நான் செத்து போறேன்.
அம்மா,
இனிமே நம்ம அம்மாவை பார்க்கவே முடியாதுன்னு கடைசியா ஒரு தடவை என் முகத்தை பார்க்க நீ வருவ இல்ல?
அம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுற? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்லடா, உன் மேல எனக்கு நம்பிக்கை வரணும்னா நீ இருக்கிற இடத்த சொல்லு.
சொல்றேம்மா. ஆழ்வார் திருநகர்ல என் ஃப்ரெண்டு வீடு கட்டின்னு இருக்கான். அங்கதான் இப்ப நான் இருக்கேன்.
கரெக்டான அட்ரஸ சொல்லுடா.
மா,
நான் உன்னை பார்க்க வரேன்டா கண்ணா. பெத்த அம்மா தம் பிள்ளைய பார்க்கணும்னு ஆசையா வரப்படாதா?
ஐயோ
அவ்வளவு பெரிய பாவி ஆயிட்டேனா?
இல்லம்மா, நீ வா. ஆழ்வார் திருநகர் பிள்ளையார் கோயில் பக்கம் ரெண்டாவது குறுக்கு தெரு, அங்க புதுசா ஒரு பில்டிங் கட்டின்னு இருக்கா. உனக்காக அங்க காத்துட்டு இருக்கேம்மா.
சரி வரேன்.
மா, என்ன போலீஸ்ல காட்டி கொடுத்துட மாட்டியே?
மாட்டேன்.
தேங்க்ஸ்மா.
ஆத்திரம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாளே, அதனாலதான் இவன் ஏதாவது பண்ணிருப்பானோன்னு எனக்கு.
மைதிலி, மனசை அலப்பாய விடாத, அமைதியா இரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
போலீஸ்லையும் கண்ணனை தான் சந்தேகப்படுறாங்க. ஆனால் இந்த விஷயத்த கண்ணன் செஞ்சிருப்பாருன்னு எனக்கு தோணலை.
ஹலோ, நான் மைத்திலி பேசுறேன், கண்ணனோட அம்மா.
சொல்லுங்கம்மா.
கண்ணன் இப்ப எனக்கு ஃபோன் பண்ணா.
அப்படியா? கண்ணன் எங்க இருக்காரா? ஏதாவது தகவல் சொன்னாரா?
ஆழ்வார் திருநகர் பிள்ளையார் கோவில் பக்கத்துல 2வது குறுக்கு தெரு, அங்க புதுசா ஒரு பில்டிங் கட்டின்னு இருக்காளாம், அங்கதான் தங்கியிருக்கேன்னு சொன்னா.
ஆ சரிம்மா, நான் உடனே போய் பார்க்குறேன்.
வாசு,
ஆ சொல்லுங்கம்மா.
வாழ்க்கையில ஒரு பொம்னாட்டியால பதில் சொல்ல முடியாத கேள்வி என்ன தெரியுமா? புருஷ முக்கியமா புள்ள முக்கியமாங்கிறதா. ஆனா எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம். நான் ஒன்னதான் மலை போல நம்பியிருக்கேன்ப்பா, நீதான் காப்பாத்தணும்.
என்னம்மா அது? இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லணுமான்னு? எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே?
சரிப்பா, வச்சுடுறேன்.
சரிம்மா, வச்சிருங்க.
Hello, police station. அப்படியா? இதோ ஒரு நிமிஷம்.
ஹலோ, கான்ஸ்டபிள்
சார். சார்,
நாம தேடிக்கிட்டு இருக்கிற அக்யூஸ்ட் கண்ணன் இப்போ ஆழ்வார் திருநகர் ஏரியாவில் அந்த ஃப்ரூட் ஸ்டால் பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குல்ல, அங்கே இருக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு.
ஆமாம் சார். Okay sir.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே கிளம்பி அவனை போய் பிடிச்சிட்டு வந்துருங்க.
Ah, yes sir.
போகும்போது யூனிஃபார்மில் போக வேண்டாம், மஃப்டியில் போங்க. கூட 2 கான்ஸ்டபிளை கூட்டு போங்க.
சரிங்க சார்.
ம்.
பாத்தியாடா, போலீஸால கண்டுபிடிக்க முடியாத குற்றவாளிய நான் பார்த்து பிடிச்சி கொடுத்துட்டேன். நான் தான் போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். நான் மட்டும் தகவல் கொடுக்கலன்னா அவனை கண்டுபிடிச்சிருக்க முடியாது, தெரியுமில்ல?
ஹலோ, இங்கே வாப்பா. ஒரு அக்யூஸ்ட் இங்கே இருக்கிறதா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணது நீங்கள் தானே?
ஆமா,
எங்க அவன்?
இப்பதானே போலீஸ் வந்து அவனை பிடிச்சிட்டு போனாங்க.
யோ, என்னையா சொல்கிற? நாங்கள் தானேயா போலீஸு? நீ ஃபோன் பண்ணி தானேயா நாங்கள் வந்திருக்கோம்.
அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பிடிச்சிட்டு போனது யாரு?
அவங்க எதில் வந்தாங்க?
அம்பாசிடர் கார்ல. அதுல கூட போலீஸ்னு எழுதியிருந்ததே. அவங்கள பார்த்ததும் கண்ணா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுனா. அவனை விரட்டி பிடிச்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்களே.
தமிழ்நாட்டு போலீஸ் தான் இந்தியாவிலேயே தலை சிறந்த போலீஸ்ன்னு சொல்லி மார்தட்டிக்கிறோம், மெடலை வாங்கி குத்திக்கிறோம். ஆனால் கை கட்டின தூரத்தில் இருந்த ஒரு அக்யூஸ்டை உங்களால் பிடிக்க முடியல. உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இருக்கோ இல்லையோ, ஆனால் எனக்கு வெக்கமாக இருக்கு. சரி, நீங்கள் அங்கே போய் சேர்றதுக்குள்ள கண்ணனை வேற ஒரு குரூப் கடத்திட்டு போயிட்டான்னு சொல்றீங்களே, யார் அந்த குரூப்? கண்ணனோட கூட்டாளிகளா இல்லை அவனோட எதிரிகளா? இல்லை ரங்கநாதனை கடத்தின அந்த குரூப் தான் அவனை கடத்திருக்குன்னா அவங்களோட மோட்டிவேட் என்ன?
கண்ணை குறிப்பிட்ட நேரத்தில் அந்த இடத்துல இருப்பாங்கிறது அந்த குரூப்புக்கு எப்படி தெரிஞ்சுது? அப்படின்னா அந்த ஸ்டேஷனில் ஒரு எட்டப்பா இருக்கானா? நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் 24 மணி நேரத்தில் அந்த கேஸை நான் சால்வ் பண்ணி ஆகணும். அண்டர்ஸ்டாண்ட்?
Yes sir. Maithili, என்ன இங்கே நின்றுன்னு இருக்க?
சும்மாதான் மாமா.
எதுக்குமா சும்மா இங்கே நிற்கணும்? உள்ள வாமா. சொன்னா கேளுமா, உள்ள வா. மைதிலி, உன் கஷ்டம் எனக்கு புரியுறது. நம்ம மனோதைரியம் எப்படி இருக்குங்கிறத பரீட்சை பண்ணுறதுக்காக பகவான் நடத்துகிற சோதனை இது. இதை தாண்டி ரங்கநாதனும் கண்ணனும் நல்லபடியாக வந்து சேருவா. இப்போ கூட அவ ரெண்டு பேரும் நீ நினைக்கிற மாதிரி ஆபத்தான இடத்துல மாட்டின்னு இருக்க மாட்டான் தான் எனக்கு தோன்றது.
மாமா, கண்ணன் இப்ப ஃபோன் பண்ணா.
அப்படியா? என்கிட்ட கூட நீ இதை சொல்லவே இல்லையே மைத்லி. ஆமா, கண்ணா என்ன சொன்னா?
நான் எந்த தப்புமே பண்ணலன்னு தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா மாமி.
சரி, இப்போ அவன் எங்கே இருக்கானா அதை கேட்டியா?
ஆழ்வார் திருநகர்ல அவன் ஃப்ரெண்டோட இடத்துல ஏதோ இருக்கானா.
ஆமா, நீ ஒன்றும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லிடலையே?
இல்ல, போலீஸுக்கு ஃபோன் பண்ணல. ஆனா
ஆனான்னா என்ன ஆனான்னு இழுக்கிற?
வாசுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் மாமா. நான் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே நான் போய் கண்ணனை பார்க்கறேன்னு வாசு சொன்னா. ஆனா என்னாச்சுன்னு தெரியல. வாசு போய் கண்ணனை பார்த்தானா, கண்ணன் அவர் இருக்கிற இடத்த வாசு கிட்ட சொன்னானா, ஒண்ணுமே புரியலையே. நல்ல செய்தியோட வரேன்னு சொன்ன வாசுவ இன்னும் காணுமேன்னு எனக்கு பயமா இருக்கு மாமா.
மைதிலி, நீ ஒன்றும் பயப்படாத. நான் போய் கண்ணன் சொன்ன அந்த ஆழ்வார் திருநகர் அட்ரஸில் போய் பார்க்குறேன்.
அதுக்கு அவசியமே இல்லை.
வாப்பா வாசு, கண்ணனை பாத்தியா? விசாரிச்சியா? அவரை பத்தி அவன் ஏதாவது சொன்னானா?
அது உட்காருங்கம்மா, சொல்கிறேன், உட்காருங்க.
என்னப்பா ஏதாவது சொன்னானா?
இல்லைம்மா,
என்னப்பா சொல்ற? கண்ணங்கிட்ட இருந்து அவரை பத்தி எந்த தகவலும் கிடைக்கலையா?
கண்ணனே கிடைக்கலம்மா.
என்னப்பா சொல்ற? கண்ணன் அங்க இல்லையா?
இல்லை.
என்ன மைதிலி, கண்ணன் கொடுத்த அட்ரஸ் கரெக்டு தானே? நீ ஏதாவது மறந்து மாற்றி ஏதாவது சொல்லிட்டியா?
இல்ல மாமா, நான் எப்படி மறப்பேன்? ஏன் வாசு, நான் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே நீ அங்க போயிட்டேல்ல?
ஆ ஆ ஆமாம்மா, நாங்கள் போனேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஆழ்வார் திருநகர் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கிற ரெண்டாவது குறுக்கு தெருக்கு நான் போனேன்.
மைதிலி, நீ வற்புறுத்தி கேட்டதுனால தான் கண்ணன் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கான்.
ஆமா மாமா, நான் தவமா தவம் இருந்து இப்படி ஒரு பிள்ளைய பெத்திருக்கேனே, பெத்த தாய்கிட்டயே பொய் சொல்றவன் எப்படி மாமா நல்லவனா இருக்க முடியும்? அவன் நிச்சயமா அவரை ஏதோ பண்ணிட்டான் மாமா.
அம்மா ப்ளீஸ்மா, அழாதீங்க. கண்ணனை எப்படி கண்டுபிடிச்சிடலாம். உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைச்சு வைக்க முடியாது. நீங்கள் தைரியமா இருங்கோ. நான் கிளம்புறேன்.
சரிப்பா. ஐயோ.
அழாத மைத்திலி, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
மைதிலி, ஏன் இப்படி எல்லாத்துக்கும் மனசை போட்டு குழப்பிக்கிற? எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
இல்ல மாமா, எல்லா பக்கமும் இருட்டாவே இருக்கு. என் வாழ்க்கையில வெளிச்சமே வராது போல இருக்கு மாமா.